ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிற இம்பார்ட்டண்ட்டான objective type question with answers தான் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். கேள்வி எண்பத்தி ஆறு, உலக மொழிகளில் சிறந்து விளங்கும் மொழி எது? உலக மொழிகளில் சிறந்து விளங்கும் மொழி தமிழ். எண்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ தமிழ். கேள்வி எண்பத்தி ஏழு, மலையை குறிக்கும் வட சொல் டேஷ் ஆகும். மலையை குறிக்கும் வட சொல் கிரி. எண்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி கிரி. கேள்வி எண்பத்தி எட்டு, திருவி கல்யாண சுந்தரனார் பிறந்த ஊர் எது? திருவி கல்யாண சுந்தரனார் பிறந்த ஊர் துள்ளம். எண்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ துள்ளம். கேள்வி எண்பத்தி ஒன்பது, மருதநில குடியிருப்பை குறிப்பிடுகின்ற சொல் எது? மருதநில குடியிருப்பை குறிக்கின்ற சொல் எண்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி ஊர். கேள்வி தொண்ணூறு, அம்மை அப்பன் என்ற சொற்கள் எந்த நாட்டு? அம்மை அப்பன் என்கிற சொற்கள் எந்த நாட்டு தமிழ் சொற்கள்? தொண்ணூறுக்கான பதில் ஆப்ஷன் பி குமரி நாட்டில் தான் அம்மை அப்பன் அப்படின்னு பேரண்ட்ஸை சொல்கிறாங்க. கேள்வி தொண்ணூற்றி ஒன்று, ராமாமிர்தம் அம்மையார் அண்ணா அவர்களால் டேஷ் என அழைக்கப்பட்டார். ராமாமிர்தம் அம்மையார் அண்ணா அவர்களால் என்ன சொல்லி அழைக்கப்பட்டார் அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி தமிழ்நாட்டின் அன்னி பெசன்ட் என அழைக்கப்பட்டார். கேள்வி தொண்ணூற்றி ரெண்டு, முல்லை நிலத்தில் டேஷ் எனும் வீர விளையாட்டு நடைபெற்றது. முல்லை நிலத்தில் என்ன விளையாட்டு நடைபெற்றது? ஏறு தழுவுதல் அப்படிங்கிற வீர விளையாட்டு நடக்குது. தொண்ணூற்றி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி ஏறு தழுவுதல். தொண்ணூற்றி மூன்று, அம்மானை என்பது டேஷ் விளையாடும் விளையாட்டு. அம்மானை அப்படிங்கிறது யார் விளையாடுற விளையாட்டு? பெண்கள் விளையாடுற விளையாட்டு தான் அம்மானை அப்படிங்கிறது. தொண்ணூற்றி மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி பெண்கள். கேள்வி தொண்ணூற்றி நான்கு, விளையாட்டின் அடிப்படை நோக்கம் டேஷ் ஆகும். விளையாட்டுடைய அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது தொண்ணூற்றி நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ போட்டி. கேள்வி தொண்ணூற்றி ஐந்து, வேந்தர் என்பதனுடைய பொருள் என்ன? வேந்தர் அப்படிங்கிறது என்னது? மன்னர் அப்படின்னு. வேந்தர் அப்படின்னா மன்னர் அப்படின்னு அர்த்தம். தொண்ணூற்றி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி மன்னர்.
கேள்வி தொண்ணூற்றி ஆறு, இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்டவர் யார்? ரெண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் யார் கலந்துக்கிட்டது? தொண்ணூற்றி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ காந்தி. ரெண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் மட்டும்தான் கலந்துக்கிறாரு. தொண்ணூற்றி ஏழு, அம்மானை பாடலில் போற்றப்படுகின்ற தெய்வம் எது? அம்மானை பாடலில் போற்றப்படுகின்ற தெய்வம் தொண்ணூற்றி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி முருகன். கேள்வி தொண்ணூற்றி எட்டு, கதராடை என்பது டேஷ். கதராடை அப்படிங்கிறது என்ன? தொண்ணூற்றி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி பருத்தி ஆடை. கேள்வி தொண்ணூற்றி ஒன்பது, பெண் ஓவியருடைய பெயர் டேஷ் ஆகும். பெண் ஓவியருக்கு என்ன பெயர்? சித்திரசேனா அப்படின்னு பேர். தொண்ணூற்றி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி சித்திரசேனா. கேள்வி நூறு, திருத்தக்க தேவர் எழுதிய வேறு நூல் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது நூறுக்கான பதில் ஆப்ஷன் பி நரிவிருத்தம். எழுதுனது திருத்தக்க தேவர். கேள்வி நூற்றி ஒன்று, வானம் பார்த்த பூமி அப்படிங்கிறது என்ன? வானம் பார்த்த பூமி அப்படிங்கிறது புன்செய். கேள்வி நூற்றி ரெண்டு, நாட்டுப்புற பாடலை நிரப்புக. இதில் ஃபில்லப் மாதிரி கொடுத்துருக்காங்க. கொட்டி வைத்த, அதுக்கு அடுத்து என்ன வேர்டு வரும் அப்படிங்கிறது. நூற்றி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கொட்டி வைத்த முத்தே. கேள்வி நூற்றி மூன்று, மூன்று ஆறுகள் சேரும் இடம். இதுக்கு என்ன பேர்? மூன்று ஆடுகள் சேர்ற மூன்று ஆறுகள் சேர்ற இடத்துக்கு நூற்றி மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி முக்கூடல் சங்கமம் சொல்கிறோம்ல, கன்னியாகுமரி எல்லாம் கூட முக்கூடல் சங்கமம் தான். கேள்வி நூற்றி நான்கு, நிரப்புக கொடுத்துருக்காங்க. கண்ணே நீ கண்டெடுத்த டேஷ். கண்ணே நீ கண்டெடுத்த முத்து. நூற்றி நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ முத்து. கேள்வி நூற்றி ஐந்து, சுங்குடி புடவைகளுக்கு பெயர் பெற்ற இடம் எது? சுங்குடி புடவைகளுக்கு பெயர் பெற்ற இடம் மதுரை. நூற்றி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி மதுரை. கேள்வி நூற்றி ஆறு, பம்மல் சம்பந்த முதலியார் எழுதிய நாடகங்களுடைய எண்ணிக்கை. எத்தனை நாடகங்கள் பம்மல் சம்பந்த முதலியார் எழுதியிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது நூற்றி ஆறுக்கான பதில் எத்தனை நாடகங்கள் எழுதியிருக்காரு அப்படின்னா நூற்றி ஆறுக்கு தொண்ணூற்றி ஆறு பதில் தொண்ணூற்றி ஆறு நாடகங்கள் எழுதியிருக்கார் பம்மல் கே சம்பந்தம். கேள்வி தொண்ணூற்றி ஏழு, மருதூரில் வீற்றிருக்கும் இறைவன் யார்? மருதூரில் எந்த கடவுள் இருக்கார் அப்படின்னு பார்க்கும் பொழுது மருதூரில் வீற்றிருக்கிற கடவுள் சிவன். நூற்றி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ சிவன்.
கேள்வி நூற்றி எட்டு, பஞ்சகாவியம் என்பது டேஷ் பொருட்களுடைய கூட்டு. பஞ்சகாவியம் அப்படிங்கிறது எத்தனை பொருட்களுடைய கூட்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆப்ஷன் சி பாஞ்ச் அப்படின்னா ஐந்து இல்லையா? கேள்வி நூற்றி ஒன்பது, மயிலுக்கு போர்வை போர்த்திய வள்ளல் யார்? மயிலுக்கு யார் போர்வை போர்த்தினது? பேகன். நூற்றி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பேகன். கேள்வி நூற்றி பத்து, வேளாண் பல்கலைக்கழகம் உள்ள இடம் எது? வேளாண் பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது? கோயம்புத்தூரில் இருக்குது. ஆப்ஷன் டி கோவை தான் கரெக்டு. கேள்வி நூற்றி பதினொன்று, நிகண்டுகளில் மிகவும் பழமையான நிகண்டு எது? நூற்றி பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் சி சேந்தன் திவாகரன் தான் நிகண்டுகளில் மிக பழமையானது. கேள்வி நூற்றி பன்னிரெண்டு, பிள்ளை தமிழில் உள்ள பருவங்களுடைய எண்ணிக்கை எத்தனை? பிள்ளை பருவ தமிழில் உள்ள பருவங்களுடைய எண்ணிக்கை நூற்றி பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி பிள்ளை பருவத்தில் இருக்கிற பருவங்களுடைய எண்ணிக்கை பத்து. கேள்வி நூற்றி பதிமூணு, கா காந்தி புராணத்தை எழுதினது யார்? காந்தி புராணத்தை எழுதினது நூற்றி பதிமூணுக்கான பதில் ஆப்ஷன் டி அசலாம்பிகை அம்மையார் தான் காந்தி புராணம் எழுதினாங்க. கேள்வி நூற்றி பதினான்கு, அகராதி எனும் சொல் முதல் முதல்ல இடம்பெற்றுள்ள நூல் எது? அகராதி அப்படிங்கிற சொல் எந்த நூலில் முதல் முதல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நூற்றி பதினாலுக்கான பதில் ஆப்ஷன் பி திருமூலர். திருமந்திரம், திருமூலர் எழுதின திருமந்திரம். கேள்வி நூற்றி பதினைந்து, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட வருடம் எப்பொழுது அப்படின்னு பார்க்கும் பொழுது நூற்றி பதினைந்துக்கான பதில் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. கேள்வி நூற்றி பதினாறு, சம்புவின் கவி என குறிப்பிடுவது எது? சங்குவின் கவி அப்படின்னு எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா நாவல் சொல்கிறது, நாவல் பழம், சம்புவின் கனி அப்படிங்கிறது. கேள்வி நூற்றி பதினேழு, பெண்ணின் முகத்திற்கு டேஷ் ஒப்புமையாக காட்டப்படுகிறது. பெண்ணுடைய முகத்துக்கு எதை ஒப்புமையாக சொல்லப்படுது? நூற்றி பதினேழுக்கான பதில் முழு நிலவை தான் சொல்லப்படுது. ஏ தான் கரெக்டு. கேள்வி நூற்றி பதினெட்டு, காந்தி புராணத்தின் பாட்டுடை தலைவன் யார்? காந்தி புராணத்துடைய பாட்டுடை தலைவன் நூற்றி பதினெட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி காந்தி. கேள்வி நூற்றி பத்தொன்பது, வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி நூல் எது? என்ன அகராதியை வீரமாமுனிவர் தொகுத்திருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது நூற்றி பத்தொன்பதுக்கான பதில் சதுர அகராதியை தொகுத்திருக்காரு. சி தான் கரெக்டு.
கேள்வி நூற்றி இருபது, ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண்மணி யார்? ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண்மணி. நூற்றி இருபதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஜான்சிராணி. கேள்வி நூற்றி இருபத்தி ஒன்று, தாயுமானவருடைய ஊர் எது? தாயுமானவருடைய ஊர் எது? திருமறைக்காடு. கேள்வி நூற்றி இருபத்தி ரெண்டு, கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? நூற்றி இருபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி சடையப்ப வள்ளல். இதோட இன்னைக்கான object type question with answers முடிஞ்சுது.